பாத்துக்கோங்க, இவர் தான் அது.
சொல்லிருக்கேன்.
என்ன சொல்லுங்க?
நான் பாய் தான், பக்கீர் சார் தான்.
பாய் பக்கீர் சார் தான். யாரு இல்லன்றவன் பேர் என்ன?
என் பேர் அப்துல் நாசர்.
அப்படின்னா ஒரு நாகூர் இருக்கட்டும், இதுல என்ன இருக்குதுன்னு இதை கொடுத்துட்டு.
என் பேர் நாகூர். கஞ்சிலஸ்.
ஆ?
இது வந்து ஆயத்து குருஸ்.
ஆயத்துல் குர்சி, ஆயத்துல் குர்சி ஓது, நான் ஓதுறேன். அல்லாஹ் லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம் லா தஅகுதுஹு சினத்துன் வலா நௌம் லஹு மா ஃபிஸ் ஸமாவாத்தி. சரி ஓது, சரி ஓது.
லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது நபி, யா அல்லாஹ் யா கரீம் பெருமான் நபி.
நான் அதை கேட்கல, இது உள்ள ஆயத்துல் குர்சி இருக்குதுன்னு அதை ஓது. இப்ப நான் ஓதுறேன், அதான் ஆயத்துல் குர்சி.
கொண்டாங்க ஓதுறோம்.
இது ஏன்னா இரு, நான் பாக்குறேன் இரு.
ஓ, அக்கா, அக்கா.
இதுல என்ன இருக்குதுன்னு நான் கண்டுபிடிக்கணும்.
கண்டுபிடிங்க, சும்மா கண்டுபிடிங்க. நம்ம பேப்பருக்கு ஃபுல்லா.
ஆமா, ஏய், இங்க வாடா டேய்.
எவ்வளோ நான் அவுத்து தரேன்.
டேய், இங்க வா, இங்க வா. இப்ப வீடியோ எடு. கையை அங்க வைக்காதடா.
லா, லா.
இங்க வா, எங்க ஓடுற, இங்க வா.
நாங்க ஓடல.
இப்ப ஆயத்துல் குர்சி இருக்குது நல்லா, இங்க வா. ஆயத்துல் குர்சின்னா என்னன்னு தெரியுமா உனக்கு? ஓதாத. ஆயத்துல் குர்சியை ஓதி காட்டு. நான் ஏத்துக்கிறேன், நீ முஸ்லீம்னு ஏத்துக்கிறேன். ஆயத்துல் குர்சியை ஓதி காட்டு. நீ அல்லாஹும்ம சல்லி அலா அதெல்லாம் ஓதாத, அதெல்லாம் சும்மா பூச்சி காட்டுறது.
பூச்சி காட்டுறது.
ஆயத்துல் குர்சினா நான் ஓதுறேன் கேட்டுக்கோ. அல்லாஹு லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம் லா தஅகுதுஹு சினத்துன் வலா நௌம் லஹு மா ஃபிஸ் ஸமாவாத்தி வ மா ஃபில் அர்த் மன் தல்லதி யஷ்ஃபஉ இன்தஹு இல்லா பிஇத்னிஹி யஅலமு மா பைன.
அந்த அளவுக்கு
இதான் ஆயத்துல் குர்சி. அப்புறம் இதுல எப்படி எழுதுவ நீ ஆயத்துல் குர்சி?
ஆயத்துல் குர்சி நம்ம எதுக்கு? ஏர்வாடி குருவான் எழுத்து இது.
அவன் எழுதுனத நீ எடுத்துட்டு வந்து எங்க விக்கிற?
நாங்க வாங்கி வந்து விக்கிறோம், அவ்வளவுதான். எங்களுக்கு ஒரு 10 ரூபா கிடைச்சா போதும், அவ்வளவுதான். நாங்க வந்து ஏமாத்துற பேசி போலாம் கிடையாது.
இதுல எங்க ஆயத்து?
அல்லாஹ்வோட பயத்துல ஏமாத்தி பொழைக்கணும் நாங்க அவசியம் கிடையாது. பாருங்க, அதுல என்ன இருக்கு பாருங்க.
இதோ கண்டுபிடிச்சிடுறேன்.
கண்டுபிடிங்க, கண்டுபிடிச்சா தெரிஞ்சு போயிடும். அதுல என்ன போட்டிருக்கு படிங்க, போதுங்க.
எவனுடைய கையோ ஒரு கையே இருக்குது, நல்லா பாத்துக்கடா.
இது கையா? எவனோட
கை? கையை சில்லு போட்டு வரிஞ்சு ஜெராக்ஸ் அடிச்சு வச்சிருக்குது. இதுல ஒண்ணுமே இல்ல. இத வந்து நீங்களும் வாங்குறீங்க, கண்ணுக்கு தெரிஞ்சு வீட்டுல ஒரு ஒரு வீட்லயும் 50 100ன்னு குடுத்து வாங்குறீங்க.
50 ரூபா தான்.
50 ரூபா, அட அறிவாளி. ஒரு 50 ரூபாய்க்கு அவன் எங்கெங்க போய் சம்பாரிச்சு ஏர் கலப்பை புடிச்சு நெல் அவன் இது பண்ணினுக்கிறான். நான் கஷ்டப்படல, நான் பாய் விற்கிறாங்க செய்யறேன். நான். என்ன வேற தான் என்ன இது?
இது கஞ்சிலஸ்.
நீ முதல்ல முஸ்லீமே கிடையாது. முஸ்லீமா இருந்தா இந்த மாதிரி ஏமாத்த மாட்டான்.
நாங்க முஸ்லீம் தான், நான் பக்கீருங்க.
நீ பக்கீரானா இரு, பரப்பானா இரு, அதெல்லாம் பக்கீரா இருந்தா இந்த மாதிரி ஏமாத்த கூடாது.
மார்க்கம் கரெக்டா இருக்கு.
மார்க்கம்னா என்னன்னே முதல்ல தெரியல. சரி, முஸ்லீம் ஆகணும்னா என்ன பண்ணணும்? முஸ்லீம் ஆகணும்னா என்ன பண்ணணும்?
முஸ்லீம் ஆனா, ஃபக்கீர் ஆகணும்னா, முஸ்லீம் ஆகணும்னா என்ன பண்ணணும்?
என்ன பண்ணணும்?
லா இலாஹ இல்லல்லாஹ் கலிமா சொல்லணும்.
கலிமாவுடைய அர்த்தம் சொல்லு.
கலிமாவோட அர்த்தம் சொல்லிட்டேன்னா சொல்லிட்டீங்கன்னா என்ன சொல்ல முடியும்?
சொல்லு. சொல்லு.
உங்ககிட்ட சொல்லணும்னு அவசியம் கிடையாது. கலிமா நாங்களும் தாங்க முஸ்லீம், முஸ்லீம்.
நான் தாங்க முஸ்லீம், நான் எங்கிட்ட எதுக்கு எல்லா இடத்துலயும் 50 100ன்னு புடுங்குறீங்க?
50 ரூபா தாயத்து
ஏமாத்துறது மாதிரி. இந்த பாரு, தாயத்து உள்ள ஒண்ணுமே இல்ல இது.
எவ்வளவு கொடுத்தாங்க?
இங்க பாரு.
எவ்வளவு கொடுத்தாங்க?
நீ 50 ரூபால இல்ல, 10 ரூபா கூட சரி. நீ 10 ரூபா சம்பாதிக்க தானே செய்யற. இதுல என்ன இருக்குது பாரு, உள்ள இதோ பிச்சு போட்டு வச்சிருப்பேன், ஒண்ணுமே கிடையாது. இத ஏமாத்துறானா? நானும் முஸ்லீம் தான், புரியுதா? முஸ்லீம்னு சொன்னா ஒரு பொருளை கொடுத்துட்டு காசு வாங்கணும். உனக்கு ஒரு இது கூட கிடையாது. தாயத்துல இது உன்னை உன் உயிரை காப்பாத்திருமா இது?
அது எப்படி
இது எப்படி? அப்புறம் எப்படி நீ அதை விட அப்புறம் நீ இனிமேல் பட்டு எந்த டாக்டர் மாத்திரை போடாத. உனக்கு உடம்பு சரியில்லைன்னா மாத்திரை போடக்கூடாது. இதுதான் இருக்குது இல்ல, காப்பாத்திரும் அவனை. புரியுதா? அதனால வந்து தயவு செய்து யாருமே ஏமாறாதீங்க.
ஏமாறாதீங்க.
அது தெரிஞ்சுக்கோ.
அதான் ஊர் நாட்டுல ஏமாறாதீங்கன்ற.